vijayakanth மகனுக்கு ஸ்டாலின் வீட்டில் நிச்சயதார்த்தமா? சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அதாவது கேப்டன் vijayakanth அவர்கள் சில தினங்களுக்கு முன் மறைந்து போனது இன்னும் அவரது தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் ஆகியோரை கடுமையாக வாட்டி வதைக்கிறது. அதேபோல இவரால் சினிமாவில் சாதித்த பல பிரபலங்களும் கூட vijayakanthின் இறப்பால் உருவாகியுள்ள வெற்றிடத்தின் காரணமாக கடுமையாக மனமுடைந்தும் போயுள்ளனர். அப்படி இருக்கையில் vijayakanthஐ பற்றிய பல்வேறு செய்திகளும் நாளுக்கு நாள் இணையத்தில் வலம் வந்த வண்ணம் உள்ளது. அவரது பிரிவை தாங்க முடியாமல் கண்ணீர் விடும் பிரபலங்களின் காணொளிகள் ஒரு பக்கம், vijayakanth பற்றி இதுவரை வெளிவராத அரிய வீடியோக்கள் மற்றும் செய்திகளும் இணையத்தை தொடர்ந்து ஆக்கிரமித்து வருகிறது. இந்த நிலையில்தான் vijayakanthின் நிறைவேறாத ஆசை குறித்த சில செய்திகளும் கூட இணையத்தில் தற்போது பேசுபொருளாக மாறி வருகிறது. vijayakanth premalatha தம்பதியினருக்கு மொத்தம் 2 மகன்கள் உள்ளனர். இதில் ஒருவர்தான் விஜயபிரபாகரன். இவரது நிச்சயதார்த்தம் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடந்ததாக சில புகைப்படங்கள் வெளியாகியிருந்தது. அதேபோல விஜயபிரபாகரன் திருமணம் நின்று போனதற்கான பல்வேறு காரணங்களும் இணையத்தில் அதிகம் வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருந்தது. இதனிடையே விஜயபிரபாகரனுக்கு நிச்சயதார்த்தமே நடக்கவில்லை என ஏறக்குறைய அத்தகைய உறுதியான தகவல்களும் வலம் வந்த வண்ணம் உள்ளது. அதாவது மதுரையில் பெண் பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து premalatha, விஜயபிரபாகரன் உள்ளிட்டோர் கிளம்பியுள்ளதாக தெரிகிறது. vijayakanth மகன் என்பதால் பெண் பார்க்கும் நிகழ்ச்சியையே திருவிழா போல கருதி மண்டபம் எடுத்தும் பெண் வீட்டார் ஏற்பாடு செய்ததாக கூறப்படுகிறது. அதேபோல பெண் பார்க்கும் நிகழ்ச்சியிலும் மீடியா மற்றும் கோவையில் உள்ள பலரும் கூட கலந்து கொள்ள ஏதோ திருமண நிகழ்வு போலவும் மாறிப்போனதாக கூறப்படுகிறது. விஜயபிரபாகரன் மற்றும் அந்த பெண் ஆகிய இருவரும் ஒன்றாக நிச்சயதார்த்தம் நடந்தது போல அமர்ந்திருக்கும் புகைப்படங்களும் அதற்கு அச்சதையும் premalatha தூவியிருந்த நிலையில் இது தொடர்பான விளக்கத்தின்படி அந்த பெண்ணை தனியாக தான் ஆசீர்வாதம் செய்துள்ளார் என்றும், ஆனால் தனது மகனுடன் சேர்ந்து தெரிந்ததால் அது நிச்சயதார்த்தம் என பலரும் குறிப்பிட்டு வந்தனர் என்றும் சொல்லப்பட்டது. ஒருவேளை நிச்சயதார்த்தமாக இருந்திருந்தால் vijayakanth மற்றும் கட்சி தொண்டர்களும் கூட இருந்திருப்பார்கள் என தெரிகிறது. இதனால் பெண் பார்க்க போன இடத்தில்தான் இப்படி நடந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பெண் பார்க்க போனதையே திருமணத்தைப் போல மாற்றியதால் எரிச்சல் அடைந்துள்ளார் premalatha. ஆக இந்த சம்பந்தமே வேண்டாம் என நிராகரித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மூத்த மகனுக்கு வரன் பார்த்து வந்துள்ளார் premalatha. ஆனால் vijayakanth உடல்நிலை காரணமாக அதனை தள்ளி வைத்த சூழலிலும் கேப்டன் இப்போது மறைந்துள்ளதால் விஜயபிரபாகரன் திருமணத்திற்கு இன்னும் கால தாமதம் ஆகும் என்றும் கூறப்பட்டது. மேலும் 2 மகன்களின் திருமணத்தையும் vijayakanthால் பார்க்க முடியாத நிலையில் புதிதாக அவர் வீடு கட்டி வந்த வீடும் வேலை முடியாமலும் இருந்தது. இப்போது புதிய வீடும் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் தயாராகிவிட்டது. அதே சமயம் அண்மையில் ஸ்டாலின் உறவுக்கார பெண் ஒருவரைத்தான் இப்போது vijayakanth மகனுக்கு முடிவு செய்துள்ளார் premalatha என்ற செய்தி அண்மையில் வைரலானது. அதனைத் தொடர்ந்து இப்போது முதல்வர் ஸ்டாலின் வீட்டிலேயே இந்த திருமணத்திற்கான நிச்சயதார்த்தம் நடக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு காரணம் இப்போது vijayakanth மகனுக்கு பார்க்கப்பட்ட பெண் ஸ்டாலினுக்கு மிக மிக நெருங்கிய சொந்தம் என்றும் ஸ்டாலினுக்கு மகள் முறையோ அல்லது பேத்தி முறையோ இருக்கலாம் என்றும் தெரிகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வரும் வரை இது குறித்த எந்த ஒரு தகவலையும் உறுதி செய்ய முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் ஒருவேளை இப்படி வரும் செய்திகள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த திருமணம் என்பது திமுக தேமுதிக கூட்டணிக்கு ஒரு பாலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த தகவல்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.